திருவள்ளூரில் பாஜக மற்றும் இந்து மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தபோது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர் பங்களாதேஷில் இந்துக்கள் கொடூரமான முறையில் தாக்கப்படுவதை கண்டித்து திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி செல்லும் வழியில் பாஜக மற்றும் இந்து முன்னணி இந்து மக்கள் கட்சியினர் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர் பங்களாதேஷில் உள்ள இந்துக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என அவர்கள் கோஷமிட்டனர் அப்பொழுது சாலை மறியலில் ஈடுபட முற்பட்டபோது காவல்துறையினர் மூலம் அவர்கள் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைத்து அப்பொழுது பத்திரிகையாளர்கள் அவர்களிடம் பேட்டி எடுக்க சென்ற போது காவல்துறையினர் மறுப்பு தெரிவித்ததால் காவல்துறையினருக்கும் பாஜக மற்றும் இந்து மக்கள் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது காவல்துறையினர் பத்திரிகையாளரை உள்ளே அனுமதித்ததால் வாக்குவாதம் நிறைவுற்றது இன்று நமது நடக்கக்கூடிய நமது இந்துக்களுக்கு அங்கு அங்கு பெண்கள் குழந்தைகள் என்று பாராமல் சொல்லணா துறைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இருபத்தொன்போதாம் தேதி நாங்கள் முறைப்படி காவல்துறைக்கு அனுமதி வேண்டி மனு செய்தோம் இதுவரை எங்களுக்கு அனுமதி தரவில்லை உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்று இரவில் வந்து தகவல் சொல்கிறார்கள் இது எந்த விதத்தில் நியாயம் என்பது எங்களுக்கு தெரியவில்லை இரவோடு நாங்கள் அனைவருமே இங்கு கண்டனத்துக்கு இங்கு ஆர்ப்பாட்டத்திற்கு தயாராகிவிட்டோம் என்று அவர்களுக்கு கூறினோம் இல்லை உங்களுக்கு அனுமதி இல்லை அனுமதி இல்லை என்ற அறிக்கை கூட எங்களுக்கு தரவில்லை இப்படி இரட்டடிப்பு செய்கிறார்கள் இந்துக்கள் அனைவரும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் இந்துக்கள் அனைவரும் கொதித்து போயிருக்கிறார்கள் இந்த அரசு இந்து விரோத அரசு என்று தயவு செய்து எங்களுக்கு முறையாக எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று நாங்கள் கோரியிருந்தோமே அந்த அனுமதி கூட மறுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே நாங்கள் எல்லோரும் எங்களது கண்டனத்தையும் மிக மிக உறுதியாக இந்த கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஆர்ப்பாட்டம் செய்து நாங்கள் முறையாக ஆர்ப்பாட்டம் செய்து கலைந்திருப்போம் ஆனால் இது வந்து பெரிய ஒரு இதுவாக மறியலாகவே இது முடிந்திருக்கிறது இங்கே பேட்டி கொடுக்கக்கூட பத்திரிக்கையாளர்களை அனுமதிக்கவில்லை போலீஸ் அவர்கள் எங்களுக்கு அந்த பேட்டி கொடுக்கிறதுக்கு கூட அனுமதிக்காமல் அவர்கள் எல்லோரும் வெளியே படி தள்ளியிருக்கிறார்கள் இதுவும் கண்டனத்துக்கு பத்திரிகைக்காளர்களிட கண்டனம் தெரிவிக்கிறார்கள் ஆகவே காவல்துறையை கண்டித்து அவர்களும் கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த அனுமதி தந்த வந்து திரளாக வந்து கலந்து கொண்ட அனைத்து தேச பக்தர்களுக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நாங்கள் மனம் மனம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த ஆர்ப்பாட்டம் பாருங்க இப்போ ஆர்ப்பாட்டம் வந்து இன்னும்னா மறியல் மாதிரி ஆகிட்டு இருக்குது அது மாதிரி எங்களை காவல்துறை இழுத்து போய் தள்ளியிருக்கு